ஹட்டன் நுவரெலியா செல்லும் பிரதான வீதியில் ரதல்ல குறுக்கு வீதியினூடாக நுவரெலியா செல்லும் பாதையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பஸ் விபத்தின் காரணமாக அப்பகுதிக்கான பஸ் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் இந்த பகுதி மக்கள் நடந்து செல்வதால் பெரும் அசௌகரிய நிலைமைக்கு முகம் கொடுக்கின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், கூலி தொழிலாளர்கள் அனைவரும் தமது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக அரசாங்கம் வீதியில் பஸ் போக்குவரத்து சேவையை மீண்டும் வழங்குமாறு கோரி பிரதேச மக்கள் இன்று காலை ஒன்பது மணிக்கு ரதல்ல வீதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
ஆஸ்பத்திரி போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாத்துக்குமே பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. கால நேரத்துக்கெல்லாம் போகிறதுக்கு அன்றாட காட்சி தொழிலுக்கு போகிறவங்களுக்கும் பாதிப்பாக இருக்குது. முன்னால் நம்ம ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை கீழே தான் இந்த போக்குவரத்து நிறுத்தப்பட்டுச்சு. நாங்கள் இப்போ உள்ள ஜனாதிபதிக்கு அறிவிக்கிறோம், எங்களுக்கு எப்படியாவது இந்த போக்குவரத்தை ஒழுங்கு பண்ணி தாங்க.
ரூட் பஸ் வந்து எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகலை. நான் அவுட் சைட் பஸ் தானே ஆக்சிடென்ட் ஆகணுங்க. அது வந்து சமூக ஊடக வலைத்தளங்கள்லாம் போட்டிருக்காங்க நிறையவே. அவங்க ரேஸ் போயிட்டு தான் ஆக்சிடென்ட் ஆகியிருக்காங்க. அதனால எங்களுக்கு இந்த ரூட் பஸ்ஸை போட்டுத்தாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க, ப்ரெக்னன்சி ஆகினவங்க, காலையில் அந்த கிளினிக் போகிறவங்க, அவங்களுக்காக வந்து டைமுக்கு வளமையாக போன பஸ்ஸுகள் எங்களுக்கு தேவையில்ல பெருசாக வளமையாக போன பஸ்ஸுகளை எங்களுக்கு போட்டுத்தாங்க.
வீலுக்கு காசு கொடுக்க இல்லாத ஒரு பிரெக்னென்ட் அம்மா புள்ளையோட வந்து மயங்கி விழுந்து கிடந்திருக்காங்க பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மேல, யாருக்குமே தெரியாது. அதுவும் இல்லாம வயசு போனவங்க, காலையில வேலைக்கு போறவங்க அவ்வளவு பேரும் இந்த ரோட்ல நின்று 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 வேலைக்கு அன்னன்னைக்கு கூலி வேலைக்கு போறவங்களுக்கு வேலைக்கு அறவே போக இல்லாம இருக்கு. அப்ப அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க? அதுவும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடகவியலாளர் வந்து பொய்யான தகவலை வந்து எல்லா ஊடகங்களுக்கும் எல்லா நியூஸ் சேனல்களுக்கும் பொய்யான ஒரு விஷயத்த நியூஸா கொடுத்துட்டாரு. அவர் இன்னைக்கு அவருடைய தனிப்பட்ட முறையில, அதாவது ஒரு கட்சி சார்ந்த ஒரு வேலையா செய்துட்டாரு. ஆனா இன்னைக்கு நாங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். நாலு எஸ்டேட் ஆளுங்க, ரதல்ல, பங்கியோய, கார்லபேக், ஈஸ்டல், ரொம்ப கஷ்டம். இந்த அஞ்சு டிவிஷன் நாங்க பாதிச்சிருக்கோம். அந்த அஞ்சு டிவிஷன்லயும் குறைஞ்சது மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் விட்டு நிலைமை என்னத்துக்கு?
வந்து நாங்கள் வந்து ஒரு அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் எங்களுக்கு உடனே பஸ்ஸில் இன்டர்சிட்டியில் வந்தால் கூட எங்களை ஏற்ற மாட்டேங்கிறாங்க. சாதாரணமாக நாங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் போகிறோம். ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரம் கொடுக்க போகுது. நாங்கள் நுவர்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. தயவு செய்து எங்களுக்கு ஷார்ட்கட்டில் பஸ் வேணும். பஸ்ஸை தயவு செய்து எங்களுக்கு பஸ்ஸை போடுங்க.